ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா தட்டுவடை செட்டை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். சேலத்தில் தட்டுவடை செட்டு ரொம்ப ஸ்பெஷலு. சாயந்தரம்லாம் ரோட்டில் வரும். இன்றைக்கி தட்டுவடை செட் வாங்கினோம் பாருங்கள். சேலமில் தட்டுவடை செட்டு கேரட்டு, பீ அப்புறமா பீட்ரூட்டு அதெல்லாம், அப்புறம் கோரியண்டர் எல்லாமே வந்து உள்ள வெங்காயம் எல்லாமே வச்சு நடுவில் தக்காளி சட்னி வச்சு தருவாங்க. செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து இப்போ புதுசாக முட்டை செட்டுன்னு வந்திருக்கு, அதையும் இருங்க காமிக்கிறேன். இது வந்து தட்டுவடை செட்டே தான், ஆனால் வந்து அதில் வந்து முட்டை இருக்கு இல்லையா, வேக வச்ச முட்டை உள்ளே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். முட்டை அதை அப்படியே கட் பண்ணி ஸ்லைஸாக வச்சுருக்காங்க. இது பேர் வந்து இப்போ முட்டை செட்டு இப்போ புதுசாக வந்திருக்கு. இதுவும் வந்து இப்போ சூப்பராக இருக்குது. இதுவும் நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சேலத்தில் இந்த தட்டுவடை செட்டு ரொம்ப ஸ்பெஷல், சூப்பராக இருக்கும். உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.